Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மென்ஸ்க்கான skin care routine and skin லைட்டனிங்கும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்னா cleansing, exfoliate, hydration and moisturiser இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அது ஒரு வாட்டி செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்லையும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அண்ட் ஸ்மோக்கிங், ஆல்கஹாலிக் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் கேர் ரொட்டீன் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு அதை ரெடியூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஸ்கின்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ப்ராப்பர் ஸ்லீப், ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப் ஸ்டைல், உங்களோட ஹெல்தி டயட், இதெல்லாமே உங்கள் ஸ்கின் கேரில் ரொம்ப முக்கியமான பார்ட். ஸோ நம்ம அதையும் பார்க்கணும். நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்னு நம்ம பார்க்கும்போது லெமன் வந்து டைரெக்டாக எப்பயும் ஸ்கின்ல போடக்கூடாது. லெமன் கூட ஹனி மிக்ஸ் பண்ணி அது ஒரு ஃபேஸ் வாஷ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் ரெகுலராகவே பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரப்புக்கு பார்த்தீங்கன்னா coffee powder, honey, lemon, aloe vera gel or aloe vera oil இது நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் பிக்மெண்டேஷன் அபவ் 40க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்மெண்டேஷனும் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கும் நீங்கள் இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பிக்மெண்டேஷன் பார்க்கும்போது நம்மளோட பாடியோட ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். ஃபேஸுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து அலோவேரா ஜெல் அப்ளை பண்ணுறது இன்னுமே உங்களை ஹைட்ரேஷனில் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். And face washes, skin lightening face washes use பண்ணுங்க. Like AHA, glycolic acid, salicylic acids இருக்கிற மாதிரியான ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணீங்கன்னா இன்னுமே ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கும். தென் சப்ளிமெண்ட்ஸ்ன்னு வரும்போது vitamin A, vitamin C supplements எல்லாம் உங்கள் ஸ்கின்னோட பூஸ்டராக ஒர்க் பண்ணும். ரெகுலராக நீங்கள் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும்போது உங்கள் ஸ்கின் வந்து ரீஜென்ரேட் ஆகிறதுக்கும் மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ரொடெக்ஷன். நம்ம என்னதான் நம்ம ஸ்கின் ரொட்டீன் எடுத்தாலும் ஸ்கின் ப்ரொடெக்ஷன் ரொம்ப முக்கியம். மினிமம் SPF 30 இருக்கிற மாதிரியான ஒரு சன்ஸ்கிரீன் லோஷன் ரெகுலராக உங்கள் ஃபேஸ் அண்ட் பாடிக்கும் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஷேவிங் க்ரீம்ஸ். நீங்கள் யூஸ் பண்ணுற ஷேவிங் க்ரீம்ஸும் உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஷேவ் பண்ணும்போது உங்கள் ட்ரிம்மர் ஷார்ப்பாக இருக்கணும். உங்களோட ஹேர் க்ரோத் எந்த டைரக்ஷனில் இருக்கோ அதே டைரக்ஷனில் தான் நீங்கள் ஷேவ் பண்ணணும். அண்ட் ஷேவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆஃப்டர் ஷேவ் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதில் வந்து இந்த டியோட்ரண்ட் மாதிரி பர்ஃப்யூம்ஸ் மாதிரி ஆட் பண்ணியிருக்கான அந்த க்ரீமில் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. பெட்டர் நீங்கள் அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸ்கின் கேர் ரொட்டீன், ப்ராடக்ட்ஸ், உங்களோட இன்டேக்கு, ஹெல்த் எல்லாமே சம்மந்தப்பட்டது தான் இந்த skin lightening. Not only skin lightening, எந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்தாலும் உங்களோட பாடி ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட லிங்க் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். Thank you.